ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கேதுவை போல கெடுப்பார் இல்லை என்றால், கெடுப்பார் என்றால் நல்லதையும் கெடுப்பார், கெட்டதையும் கெடுப்பார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நல்லதை கெடுக்கின்ற பொழுது அது நமக்கு தோஷமாக வருகிறது, கெட்டதை கெடுக்கின்ற பொழுது அது நமக்கு யோகமாக வருகின்றது. இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் கேது பகவான், உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் கேது பகவான் எந்த கிரகத்துடன் இணைவு பெறுகின்ற பொழுது யோகத்தை தருவார் என்றால், உங்கள் ஜாதகத்தில் அவயோகியாக இருக்கின்ற கிரகத்தோடு நெருங்கிய பாகையில் கேது பகவான் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கெட்ட விஷயங்களை கெடுத்து உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார். இப்படி கேது பகவான் கொடுக்கக்கூடிய அற்புதமான ரகசியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் வருகின்ற 15/2/2025 அன்று நடைபெற இருக்கும் எங்களுடைய ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் 21வது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கில் கலந்து கொள்ளுங்கள். அதில் ராகுகேது நட்சத்திரங்களை பற்றிய இலவச வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. அது வருகின்ற 15/2/2025 சனிக்கிழமை நடைபெற இருக்கின்றது. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.